எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அனைவரையும் ஒருங்கிணைக்கும் பண்பை உடையவர்கள், எதிரிக்கு கூட உணவளிக்கக்கூடிய பெருந்தன்மை கொண்டவங்க தான் இந்த kannirasiக்காரங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையை விளக்கி சொல்ல வருகிறார்கள் ஜோதிட ஆதித்யா திருமதி திவ்யதர்ஷினி எல்ஜி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
பெருமை பெற்ற திருமதி திவ்ய தர்ஷினி அவர்களே, ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. அதாவது ஜோதிடர் பலன்கள் கேட்கறதுக்கு ஒவ்வொருத்தரோட ஜோதிடர் வந்து அந்த காலத்துல கேட்டு கேட்டு யாரு நல்லா சொல்லுவாங்க நல்லா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய கட்டத்துல இருந்தது. நீங்க ரொம்ப தெளிவா சொல்றீங்க. இப்ப குறுகிய காலத்துல வந்தாலும் கூட சிறப்பு பட்டு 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 பட்டுன்னு வெளிப்படையா நல்ல பலன் சொல்றீங்க அப்படிங்க கேட்கறது ரொம்ப பெருமையா இருக்குது. அதனால rajanilai TV நேயர்களுக்காக வந்து நீங்க வந்து இந்த kannirasiயோட பலனை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பேசுங்க வாங்க.
கண்டிப்பாங்க ஐயா. முதல்ல இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஆனது அனைவருக்குமே சிறப்பாக அமைய, kannirasi மட்டுமல்ல எல்லா ராசிக்காரர்களுக்குமே இது மிகப்பெரிய அளவுல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்க பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முக்கியமாக இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலன் நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில அழகா எளிமையா வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய ஒரு வணக்கத்தையும் நன்றி நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை உலகம் ஃபுல்லா எங்க வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி உலகம் ஃபுல்லா பரப்பிட்டு இருக்கக்கூடிய தொகுப்பாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், உயர் திரு ராஜசேகர் ஐயா அவர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்குமே மீண்டும் ஒரு முறை தமிழ் புத்தாண்டு இனிய சிறப்பு நல்வாழ்த்துக்கள். கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை பத்தி இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் kannirasi நேயர்கள், இவங்க எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பு, தன்னுடைய திட்டமிடல் சன் தன்மையில ரொம்ப அழகா ஒரு நேர்த்தியா கொண்டு போகக்கூடிய, ஏன்னா இவங்களோட பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப பக்காவா இருக்கும். திட்டமிடல் தன்மையிலேயே ரொம்ப அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு போறவங்க இந்த kannirasiக்காரங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள், உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை. இந்த உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்த கன்னி ராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, தனக்குன்னு ஒரு வழி, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சரியான பாதை அமைச்சு அதை சரியா வழி நடத்திட்டு போயிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த உத்திர நட்சத்திரத்துக்காரங்க. அதே மாதிரி அஸ்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பம், தன்னுடையது, தன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம், இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். அதிக சுயநலம் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதிக சுயநலம்ங்கிறது மத்தவங்க கிட்ட கிடையாது, தன்னுடைய விஷயங்கள், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய தொழில்னு வரும்போது இவங்க கொஞ்சம் சுயநலம் அதிகமாவே காட்டுவாங்க இந்த அஸ்த நட்சத்திரத்துக்காரர்கள்.
பன்னெண்டு ஐம்பத்தாறு ஒரு மணி வச்சு.
அடுத்து சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள். சித்திரை நட்சத்திரம் பாத்தீங்கன்னா எதையுமே பிளைண்டா நம்புவாங்க. ரொம்ப எடுத்ததும் ஒருத்தர் நல்லா பேசுனாங்கன்னா ஈஸியா நம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கிறது வேறையா இருந்தாலுமே கூட ஈஸியா அட்டாச் ஆகுறது, ஒருத்தர் பேசுறதை கேட்டு ஈஸியா நம்புறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் தான். இவங்க எல்லாரும் kannirasi யில இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா கடந்த ஒன்றரை வருஷமா படாத பாடுபட்டிருப்பீங்க. ஏன்னா ராசியில கேது, ஏழுல ராகு, கிட்டத்தட்ட ஒரு நாகம் ஆஹ் சர்பதோஷத்துக்கு சமமான ஒரு அமைப்பு இருந்ததுனால இந்த ஒன்றரை வருஷத்துல அவங்க பட்ட பாடு அப்படிங்கிறது அளவே கிடையாது. எதை எந்த விஷயத்துக்காக இதை நம்ம மெயினா பர்டிகுலரா சொல்லணும்னா உறவுகள்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பிளான் பண்றாங்க. உறவுகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப பொசசிவா இருந்திருப்பாங்க, மன அழுத்தத்தை சந்திச்சிருப்பாங்க, எப்பயுமே ஒரு ஆன்சைட்டி, பயம், பதட்டம் இதோடயே போயிட்டு இருந்திருப்பாங்க. மன குழப்பங்கள் அதிகமா இருந்தது. ஏன்னா ராசியில ராகு இருந்தது, எல்லா பக்கமும் கடி, தொழில்ல, வீட்டுல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள, லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்குள்ள எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கடி, அந்த கேதுங்கிறது கொத்திக்கிட்டே இருந்தது. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எண்பது சதவீதம் நல்லது பலன்க பலன்களை தர இருக்குன்னே சொல்லலாம். மத்த கிரகங்களை விட இந்த ராசியில இருக்கக்கூடிய கேது பன்னெண்டுக்கு போகுது, ராகு ஆறுக்கு வருது. உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி ஆறுல ராகு வர்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய இடத்துக்கு ராகு வராரு. நிச்சயமா இது வரைக்கும் இருந்த எதிரிகள் எல்லாமே அவங்களை எதிர்த்து வெற்றி கொள்ளக்கூடிய சக்தியை உங்களுக்கு இந்த ராகுவும் கேதுவும் தரப்போறாங்க. அடுத்து இப்ப நடக்கக்கூடிய கிரக பயிற்சியானது இப்போ தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா கும்பத்துல ஆரம்பிக்குது. இதுக்கு நம்மளுடைய ராசி எட்டா வருது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க யோசிக்க வேண்டாம். நிறைய கிரக நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. கண்டக சனி வருது, பத்துல குரு வருது, இந்த மாதிரி நீங்க நினைச்சு பயப்பட தேவையே கிடையாது. ஏன்னா பத்துல குரு வர்றவர் உங்களுடைய ரெண்டாம் பாகத்தை பார்க்க தான் போறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்க தான் போறாரு. சோ எந்த விதத்திலையும் தொழிலுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. சனிச்சந்திரனுடைய பார்வை தொழிலை கொடுக்கும். பத்தாம் இடத்துல இருக்க குரு ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு பொருளாதாரத்துல கண்டிப்பா வரவை கொடுக்கும், சுப நிகழ்ச்சிகளை நடத்த வைக்கும், உங்க குடும்பத்துல அடுத்த கட்ட வளர்ச்சி நீங்க போறதுக்கு உண்டான அனைத்தையும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு குருவுடைய பார்வைங்கிறது ரொம்பவே சிறப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் எனக்கு என்னங்க இந்த ப்ராப்ளம், இந்த கேது நகர்ந்துட்டாரு, சனி பகவான் ஏழுக்கு வந்துட்டாரு, இப்ப என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு தொழில் சார்ந்த ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கான தூண்டுதலை உங்களுக்குள்ள உருவாக்கும். இது சனிச்சந்திரனுடைய சமசப்தம பார்வையில இருக்கு அப்படிங்கிறதுனால ஆன்மீகத்துல அதிக நாட்டத்தை கொடுக்கும். ஏற்கனவே நீங்க ஆன்மீக யாத்திரையில அதிகம் இருந்திருப்பீங்க. லாஸ்ட் அந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும், தூக்கம் இல்லாம இருந்திருப்பீங்க. இந்த ப்ராப்ளம் எல்லாம் நீங்கி நல்ல உழைப்பு, உழைத்தவர்களுக்கு உண்டான ஊதியம், அதுக்கேற்ற மாதிரியான நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்கறதுக்கு அந்த ஐனஸ் ஐனஸ் சுகஸ்தானத்துல கேது இருந்தாலும் கூட நீங்க உழைப்பை அதிகமாக செலுத்தக்கூடியவர்களுக்கு, முயற்சியை அதிகமாக செலுத்தக்கூடியவர்களுக்கு இங்க எந்த தொந்தரவுமே கிடையாது. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பணம் முதலீடு போட்டு நீங்க செய்யணும், ஏதாவது ஒரு பிசினஸ் செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க கவனமா கேர்ஃபுல்லா செய்யணும். குரு பார்வை அந்த இடத்துக்கு இருந்தாலும் கூட கொஞ்சம் அவசரப்பட வைக்கும். சனியுடைய பார்வை மற்றும் ராகு கேதுவோட இந்த டிரான்சிட் ஆனது ஏதேனும் ஒரு விதத்துல அவசரப்பட்டு ஒரு தொழிலை எடுக்கக்கூடிய அல்லது முதலீடு போடக்கூடிய சூழ்நிலைகளை அல்லது அது அது சம்பந்தப்பட்ட ஆட்களை நம்மளை சந்திக்க வைக்கும். தெரியாத ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ அல்லது நான் பாத்துக்கிறேன் நீங்க அமௌண்ட் மட்டும் கொடுங்க அல்லது நான் ஒர்க்கிங் பார்ட்னரா நீங்க இருங்க நான் அமௌண்ட் மட்டும் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லி தெரியாத ஒரு பிசினஸ்ல காலை எடுத்து வைக்கிறதோ வேண்டாம். முக்கியமா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்பவே ஜாகிரதையா இருக்கணும். பேச்சு, அதே மாதிரி குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வு நடத்துறது போன்ற விஷயங்கள்லாம் kannirasi நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பாவே இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு தொழில்ல உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. கண்டக சனி வந்துருச்சு சோ தொழில்ல பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க யோசிக்கவே வேண்டாம். கடின உழைப்பு நீங்க போட வேண்டியது இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கடின உழைப்பை மட்டும்தான் நீங்க செ- அதுக்கு உண்டான மு அதாவது அதுக்குண்டான மரியாதை ரெகக்னேஷன்ங்கிறது கொஞ்சம் பொறுமையா கிடைக்கும். இந்த நேரத்துல பத்துல குரு இருக்கும்போது உங்க ராசிக்கு நாலு மற்றும் ஏழு கேந்திர ஸ்தானங்களை இருக்கக்கூடிய குருவானது வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வராது, கேந்திர இடத்துக்கே வராரு. அப்படிங்கறதுனால பத்துல இருக்கக்கூடிய குருவானவர் பதவியை பறிப்பார், வேலைக்கு பிரச்சனை வரும், நான் செய்யற தொழில்ல ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க யோசிக்க வேண்டாம். பத்தாம் இடத்து குரு இரண்டாம் இடத்தை மீண்டும் சொல்றேன், பத்தாம் இடத்து குரு இரண்டாம் இடத்தை பாக்குறதும் நான்காம் இடத்தை பாக்குறதும் ரொம்பவே சிறப்பு. முதலீடு சொத்துக்கள் மூலியமா ஏற்கனவே சொத்துக்கள் வச்சிருந்தீங்கன்னா அது மூலியமா வருமானம் வரும். பணம் போட்டு பணம் எடுக்கக்கூடிய பிசினஸ்ல ஏற்கனவே இருக்கீங்க அப்படின்னா அது மூலியமா லாபம் கிடைக்கும். தொழில்ல கண்டிப்பா ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வெளியூர் வெளிமாநிலங்கள் சார்ந்து நீங்க ஒரு வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும். இந்த நேரம் இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கலங்க, ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமா செய்யலாம். குழந்தைங்களுடைய படிப்புக்கு ஓகே, ஆனா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். ஏன்னா சனிச்சந்திரனுடைய நேரடி பார்வை இருக்கிறதுனால அந்த சோம்பல் தனத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு முயற்சி அதிகமா எடுக்கும்போது சாதனை புரியக்கூடிய அளவுக்கு kannirasiக்காரர்களுக்கு இந்த வருஷம் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்காக நான் போயிட்டு இருக்கேன், என்னோட துறையில நான் சாதிக்கணும்னு ரொம்ப நாளா போராடிட்டு இருக்கேன், எனக்கு இது வரைக்கும் அமையலன்னு நினைச்சீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். எடுக்கக்கூடிய முயற்சி, திட்டமிடல், உழைப்பு இந்த மூணையும் நீங்க சரியா பிளான் பண்ணி போகும்போது கட்டாயமா உங்களுக்கு நீங்க எந்த துறையை சார்ந்து போறீங்களோ அதுல வெற்றிங்கிறது உறுதியா கிடைக்கும். நெக்ஸ்ட் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சிறுதூர பயணம் போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. வீடு, வண்டி, வாகனம் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ நீங்க அந்த பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கையெழுத்து போடக்கூடிய விஷயங்கள்ல மட்டும் கூடுதல் எச்சரிக்கையோட இருந்து பக்கத்துல ஒரு வெல்விஷரோ அல்லது உங்களுக்கு யாரு வந்து பக்கபலமா இருப்பாங்களோ அவங்கள கன்சல்டேஷன் பண்ணி வாங்குறது. ஒரு முதலீடு போட்டு நீங்க கூட்டு தொழில் செய்ய போறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆழம் தெரியாம காலை வைக்காதன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்ல மட்டும் முதலீடு பண்ணி பண்ணும்போது மிக சிறப்பான முறையில அது வளரும். ஃபர்ஸ்ட் நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன சவால்கள், இதை சந்திச்சுதான் நம்ம மேல வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா கிரக நிலவரங்கள் அப்படி. அதனால எடுத்ததும் எனக்கு எதுவும் கிடைக்கல, எடுத்ததும் நான் எதுவும் ஜெயிக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க விட வேண்டாம். கடினமான முயற்சி மற்றும் போராட்டம் வெற்றியை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அஞ்சு ஏ ஆறுக்கு உடையவர் ஏழுக்கு வராரு. அஞ்சு ஆறுக்கு உடைய சனி சனி பகவான் அவர் ஏழுக்கு வரும்போது உங்களுடைய அந்த முயற்சி, எடுக்கக்கூடிய முயற்சியானது நிச்சயமா உங்க பூர்வ புண்ணியம் நீங்க எந்த அளவுக்கு பண்ணிருக்கீங்களோ அது அது பொறுத்து உங்களுடைய சக்சஸ்ங்கிறது ரொம்ப அதிகமா அமையும். அதே மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வம் அமைய கண்டுபிடிக்கிறது, ஆன்மீக வழியில அதிக நாட்டம் செலுத்துறது, குறிப்பா இந்த நேரத்துல பிசினஸ் பிசினஸ் பிசினஸ்னா ஓட வேண்டிய சூழ்நிலைகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி ஓடினால் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். இந்த வருடம் கொஞ்சம் வெற்றி கிடைக்கிறதுக்கு தாமதமாகுமே கிடையாது, தாமதம் மட்டுமே தவிர அது கிடைக்காது, இடை இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் எதுவுமே கிடையாது. குழந்தை பாக்கியத்திற்கு சிறப்பா சூப்பரா இருக்குங்க, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ஏற்கனவே உடல் நலத்துல கொஞ்சம் தொந்தரவு இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல டாக்டர் ஆலோசகர் கட்டாயமா கிடைப்பாரு. மருத்துவ சிகிச்சை, அதற்குண்டான மருத்துவ சிகி சிகிச்சைக்கு உண்டான ஆட்கள், சரியான ஆட்களை சந்திச்சு ஓ அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கட்டாயமா சரியாயிடும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏற்கனவே கடன் இருக்குங்க, என்னங்க பண்றது, இதே இந்த போன டைம்ல பாத்தீங்கன்னா நான் நிறைய கடன் வாங்கிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பாதி கடன் அறையக்கூடிய அளவுக்கு இந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது சிறப்பு. அதுவும் பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து இந்த ஐம்பது வயதுக்கு மேல இருக்கவங்க, ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு மேல இருக்கவங்க எல்லாம், ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து சனி பகவான் நேரா உங்களுடைய ராசியவே பாக்குறதுனால ரொம்ப வயசானவங்களா இருக்கீங்க அப்படின்னா இதுல கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரபிள்ஸ் வந்து மறையும். அதே மாதிரி தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் நீங்க கவனம் எடுத்துக்கிறது சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அப்படிங்கிறது நீங்க ஏற்படுத்திக்கணுங்க. ஏன்னா வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்க இந்த டைம்ல ஏழுல சனி பகவான் வராரு. பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி, கணவன் பெண் ஜாதகமா இருந்தா கணவர் அல்லது ஆண் ஜாதகமா இருந்தா மனைவி, இவங்க ரெண்டு பேருமே நிறைய சுற்றுலா தலங்கள் அல்லது தனிமையை உங்களுக்குன்னே நீங்க ஏற்படுத்திக்கிட்டு எந்த விதத்திலையும் கோபத்தை வெளிக்காட்டாம உங்களுடைய உங்களுடைய சைட்ல என்ன நியாயம் இருக்கோ அல்லது எந்த விஷயத்த நீங்க பேசணுமோ அமைதியா பொறுமையா ஹேண்டில் பண்ணும்போது கணவன் மனைவி உறவானது எந்த விதத்திலையும் ஆஹ் எந்த விதத்திலையும் இடைஞ்சொரு இடையல் இடைஞ்சொரு இடையல் இடையூறு இல்லாம அடுத்த கட்டத்தை நோக்கி அது பயணிக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வாழ்க்கை. வெளிநாட்டு வாழ்க்கையில kannirasiக்காரர்கள் இருக்காங்கன்னா இப்ப நான் சொன்ன பலன்கள்ல நெகட்டிவான விஷயங்கள், சில தடை தாமதங்கள் எல்லாமே பாதிக்கு பாதியா குறைஞ்சிரும். இவங்க வேற இடத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கேன், வேற இடத்துலதான் நான் இருக்கேன், இல்ல வேற இடத்துக்கு போக முயற்சி பண்றேன்னா கட்டாயமா சீக்கிரமாவே அமைஞ்சிரும். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டுல இருந்து நான் இங்க வந்து செட்டில் ஆகணுங்க, கண்டிப்பா அமையும். பூர்வீகத்தை நோக்கி வர்றவங்களுக்கு கண்டிப்பா அதன் மூலியமும் ஆதாயம் இருக்கு. தாய் வழி சொத்துக்கள் இல்ல தாயோட இருந்த கருத்து வேறுபாடு இது எல்லாமே மாறும். ஏன்னா குரு பகவானும் நாலாம் வீட்டை பாக்குறாரு, சனி பகவானும் உங்களுடைய நாலாம் வீட்டை பாக்குறதுனால தாய் வழி மூலமா உருவாகக்கூடிய சொத்துக்கள் உருவாகும். நீங்களே உங்க சொந்த முயற்சி மூலமா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. நண்பர்களாகட்டும் அல்லது காதல் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையாகட்டும், ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன் நான் அடுத்து மேரேஜ்க்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க, இந்த மூணு இடத்துலயுமே கொஞ்சம் நீங்க நிதானம் கடைபிடிக்கணும். பயம் பதட்டத்தை முதல்ல தவிர்த்துடணும்.
என்ன செய்ய போறாங்கிறத கொஞ்சம் ஃபாஸ்டா செய்யணும். ஃபர்ஸ்ட் வரக்கூடிய மூணு மாசங்கள் வந்து உங்களுக்கு சரியான காலகட்டம். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அப்படிங்கிறது எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப் டக்கு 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 நகர்த்தனீங்க அப்படின்னா உங்க தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, உங்களுடைய உழைப்பு எதுக்காக நீங்க ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ இது சார்ந்த விஷயங்களை ஃபர்ஸ்ட் மூணு மாசம் கொஞ்சம் வேகமா துரிதப்படுத்தி போயிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தை பண்ணலாமா செய்யலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா டைம் எடுத்துரும். ஏன்னா வந்து kannirasikarargal வந்து எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே அவ்வளோ டக்குன்னு அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. செய்யலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமா, இதுலயே நேரத்தை கடத்திடுவாங்க. அந்த மாதிரி இல்லாம இந்த மூணு மாசத்தை குறிப்பா ரொம்ப பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான நாட்களா வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். அதே மாதிரி யாரையும் எந்த விஷயத்திலையும் நம்பாம இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்து ஆறாம் இடத்துல வரக்கூடிய ராகு, அப்புறம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானவர் மாயைகள் உருவாக்கக்கூடிய காலகட்டம். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லி இதை செய்யுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்கன்னா அதை நம்ப வேண்டாம். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆஹ் ஒரு உழைப்பை நம்பி நீங்க போடக்கூடிய எஃபர்ட் ஆனது எந்த விதத்திலும் வீணாகாம இருக்கிறதுக்கு நீங்களும் முழு முயற்சி எடுக்கணும் அப்படிங்கறத தெளிவா சொல்லிக்கலாம். அதே மாதிரி மத்தவங்க உங்க குடும்ப பிரச்சனையில தலையிடாம இருக்கணும், நீங்களும் மத்தவங்களோட குடும்ப பிரச்சனையில தலையிடாம இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பணத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கோங்க. சேவிங்ஸ் முடிஞ்ச அளவுக்கு லாங் டைம் சேவிங்ஸாகவும் கூட நீங்க எடுத்து வைக்கலாம், அதுல எந்த தவறும் வராது. ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள இருக்கவங்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம்னே சொல்லலாம். ஒரு யோகா, மெடிடேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நேரமா இருக்கும். இந்த நேரம் ஏற்கனவே உங்க ராசியில கேது இருந்து இப்பதான் நகர்றாரு. ஏற்கனவே நிறைய ஆன்மீக யாத்திரைகள், பயணங்கள் கொடுத்த அனுபவத்தை ஆள் மனசுல உள்வாங்கி நீங்க செயல்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதே மாதிரி இந்த சித்தர்கள் வழிபாடு, யோகிகளோட வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதா இருக்கும். ஆள் மனசுல ஏதாவது ஏக்கங்கள் இருந்தது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கைவிட்டு போன பொருள் எதுவாக இருந்தாலும் அது உங்களை வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நெக்ஸ்ட் நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் உங்களுடைய இடையூறுகள்ல இருந்து காப்பாத்தக்கூடிய தெய்வங்கள் பாத்தீங்கன்னா உக்ர தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப சிறப்பானதா இருக்கும். இந்த தமிழ் வருட பிறப்பே பாத்தீங்கன்னா கௌளவ கர்ணத்துல ஆரம்பிக்கிறதுனால வராகி அன்னையுடைய வழிபாடுங்கிறது எந்த ராசிக்காரர்களா இருந்தாலும் சரி, இந்த வருடம் வராகி அன்னையுடைய வழிபாடு செய்ய போறவங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டமா அமைய போது. kannirasikarargal எல்லாருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டு மிக சிறப்பான முறையில முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்காக வேண்டிக்கிறேன். Rajanilai TV வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். மேலும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு முக்கிய குறிப்பு, இவ முக்கியமா எந்த காலகட்டத்துல நான் நல்லா இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம், மாசி மாசம், ஆனி மாசம், ஆவணி மாசம், இந்த நான்கு மாத காலகட்டங்கள் நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் வெற்றி பெறுங்க. அதனால முக்கியமா நீங்க போட வேண்டிய திட்டங்கள் ஏதாவது குடும்பத்துக்காகவோ அல்லது பணத்துக்காகவோ உங்களுடைய தொழிலுக்காகவோ செய்யக்கூடிய திட்டங்களை முன்கூட்டியே தீர்மானிச்சு இந்த இந்த நேரத்துல நீங்க செயல்படுத்திக்கிறது கூடுதல் சிறப்பாக இருக்கும். நன்றி.
ம். ரொம்ப சந்தோஷமான பத்து நிமிஷம் முடிச்சிட்டீங்க. தான் யோசனை பண்ணிட்டு இருந்து நிறைய எதிர்பார்த்தோம். ஆஹ் இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் கேள்வி கேட்டுக்கலாமா?
கேட்டுக்கலாங்க ஐயா, சொல்லுங்க.
ஏன்னா வந்து எல்லாமே அந்த டிவி நேயர்கள் வந்து எல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாருமே கவனிச்சுட்டு இருப்பாங்க. உங்களை நல்லா சிறப்பாக பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனாலதான் இந்த தடவை உங்களை நிறைய பேச வச்சோம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து கன்னி ராசிக்காரருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க நிறைய சிறப்பாக சொன்னீங்க. இப்ப கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை எப்படி இருக்கும்?
ஐயா அவங்க வந்து
அதாவது தொழில்துறைன்னு எப்படின்னா, ஆஹ் முதலீடு போட்டு தொழில் ஆரம்பிக்கிறதா அல்லது முதலீடு இல்லாமல் தொழில் போட்டு, இப்ப நம்ம ஜோதிடம் சம்பந்தமானதுக்கு முதல் தேவையில்லை, இது மாதிரி முதலீடு போட்டு பண்றது முதலீடு போடாம பண்றதெல்லாம் எது சிறப்பா இருக்கும்?
ஆஹ் ஆமா ஆமாங்க ஐயா. அஹ் முதலீடு போடாம செய்யக்கூடிய இது ரெண்டு விஷயமா பிரிச்சுக்கலாங்க ஐயா. ஃபர்ஸ்ட் முதலீடு இல்லாம செய்யக்கூடிய தொழில் இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ம்
ஒரு ஒர்க் பண்றாங்க அல்லது சர்வீஸ் கொடுக்குறாங்கன்னா சிறப்பா இருக்கும்.
ம் ம்
முதலீடு போட்டு செய்யறேன், இந்த கூட்டு தொழில் செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்குள்ள அவங்க என்ட்ராகிறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச பிசினஸா இருந்தா மட்டும், அதுல அனுபவம் இருக்கு, நான் செஞ்சிருவேன், ஏற்கனவே எனக்கு இது தெரியும்னா மட்டும் சொந்த தொழில் எடுக்கிறவங்க, அதாவது தனிப்பட்ட முறையில நான் பண்ண போறேங்கிறவங்க எடுக்கலாம். கூட்டு தொழில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம். அதனால அது அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் அது எடுக்கிறதுங்கிறது அட்வைசபிள் இல்லைங்க ஐயா.
கன்னி ராசி ஆண்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக குடும்ப தலைவர்களுக்கு எப்படி இருக்கும்?
குடும்ப தலைவருக்கு இது ஒரு என்ன சொல்றது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு குடும்பம் குடும்பத்துக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க ஐயா. ஆண்கள் பொறுத்த வரைக்கும் குடும்ப குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கும். பணவரவு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பணவரவு கட்டாயமா வந்துகிட்டே இருக்கும். அவங்க செய்யக்கூடிய வேலைகள்ல மட்டும் அவங்க இன்னும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். உழைப்புக்கு சரியான நேரம் இந்த காலகட்டமானது. இந்த காலகட்டத்துல அவங்க செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் கவனமும் அதே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் குடும்பத்துக்கும் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த வருடம் அவங்களுக்கு மிக சிறப்பான வருடம். இதனால நம்ம வந்து கண்டக சனியை பத்தி நம்ம வந்து பெருசா பயப்பட தேவையில்ல. அவங்க கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் வேலைக்கு எவ்வளவு கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு குடும்பத்துக்கும் கட்டாயம் கொடுக்கணும்.
ம் இது குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும்? கன்னி ராசி ம்
குடும் ஆஹ் kannirasi குடும்ப தலைவி பெண் பெண்களுக்கு
குடும்ப தலைவி அதே லக்கணம் பெண் தான். ம்
இவங்களுக்கும் அங்க ஐயா இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா டைம் kannirasi பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. இவங்க ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தான் கடைபிடிக்கணும். மத்தவங்களுடைய பேச்சை கேட்டு வீட்டுல ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போடுறதோ அல்லது மத்தவங்களை மூணாவது ஆட்களை கொண்டு வந்து குடும்பத்துக்குள்ள நுழைய வர்றதோ, இந்த விஷயங்கள் மத்தவங்க மத்தவங்க குடும்பத்தை போய் இவங்க நுழையறதோ இருக்கக்கூடாது. இந்த மட்டும் தவிர்த்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வராது. இந்த வருடம் ஒரு சுபமான வருடம். பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நகை இந்த மாதிரியான விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் சேர்த்து வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம்.
ஒரு நேயர் கேட்டாரு, kannirasiக்காரர் வந்து வீடு கீடு கட்ட முடியுமா? ஏன்னா kannirasiயில நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்து நிறைய வீடு கட்ட முடியுமா அல்லது வீடு வாங்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ஆமா,
அதுக்கு ஏதாவது பதில் உண்டா?
கட்டாயமாங்க ஐயா.
ம்.
இந்த டைம் வந்து குரு பார்வை அப்படிங்கிறது பத்தாம் பாவத்துக்கு வரக்கூடிய குரு இவங்களுடைய நாலாம் பாவத்தை பாக்குது. தனுசு ராசி குருவோட ராசி, அங்கேயே சனி பகவானுடைய பார்வையும் விழுது. இவங்களுக்கு தாயார் மூலியமா வரக்கூடிய இல்ல இதுக்கு முன்னாடி வரக்கூடிய சொத்துக்களும் வரும். அது மட்டும் இல்லாம இவங்களே சொந்தமா வீடு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பையும் இந்த வருடம் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஏன்னா ஏமாந்து போறாங்கன்னு சொல்றாங்க.
அவங்க
பணத்தை வேலை செஞ்சு கூட பணம் வாங்காத ஆளுங்கெல்லாம் kannirasiயில நிறைய பேர் உண்டு. ஒரு பக்கம் நிறைய கொடுக்குறாங்க, பண்றாங்க, பிடிச்சி பணத்தை வாங்காம ஏமாந்து போறவனும் கன்னி ராசி இருக்குன்னு சொல்றாங்களே.
ஐயா, இது வரைக்கும் நீங்க இந்த காலகட்டங்கள் உங்களுக்கே தெரியும்.
ம்
கேது வந்து ராசியிலேயே நின்னு நிறைய தடை தாமதங்கள், ஏமாற்றத்தை கொடுத்தாங்க.
ம் ம்
அவங்களுடைய செயல்பாடே பாத்தீங்கன்னா நிறைய பயம், பதட்டத்தோடயே இருந்தது.
ம் ம்
யார நம்புறதுன்னு தெரியல. அந்த கன்ஃபியூஷன்ல தான் இவங்க போய் மொத்தத்துல ஏமாந்ததே.
ம்
அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் இவங்களுக்கு அந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணாது.
ம்.
இப்பவும் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்றது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டும் செய்யுங்க. ஆசைகள் அதிகமா இருக்கும்போது, ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்காரு, இங்க கேது இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஆசைகள் மூலியமா இது பண்ற பண்ணா நாங்க உங்களுக்கு இதை செஞ்சிருவோம், இதுல இவ்வளவு டெவலப்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆட்களை இவங்க சந்திச்சதுனால நிறைய ஏமாந்துட்டாங்க. இப்பவும் சனி பகவான் வந்து ராசியை பாக்குறாரு. இவங்களுக்கு மறு மறுபடியும் மறுபடியும் அட்வைஸ்பிள் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிகமா ஆசைப்படாதீங்க, தெரிஞ்ச விஷயத்த மட்டும் செய்யுங்க. அடுத்த கட்ட முயற்சிக்கு நீங்க போகணும், என் லைஃப்ல நான் அடுத்தது முன்னேறணும், என் தொழிலுக்கு போகணும்னா நான் அதுக்கான வேலையை செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு கேக்குறாங்கன்னா தெரிஞ்ச விஷயத்துல மட்டும் ஈடுபடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். யாரையும் நம்பி போய் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டோ இல்ல அடுத்தவங்க பேச்சை கேட்டோ, அது முதலீடு போட்டு செய்யட்டோ இல்ல ஒர்க்கிங் பார்ட்னரா கூட இருக்கட்டும், இந்த நேரம் அங்க சனி பகவான் இருக்கிறதுனால அது பெரிய அளவுக்கு அவங்க நல்லவங்களாகவே இருந்தாலும், எதிர்த்தரப்பு ஆளுங்க நல்லவங்களாவே இருந்தாலும் பெரிய அளவுக்கு சிறப்பா இருக்காது. அந்த கிரகத்துக்கு உண்டான ஆட்கள், அந்த கிரகத்துக்கு உண்டான ஆளுமே அது செய்யும் இல்லையா? அதனால அது தவறா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கவனமா இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு முன்னேற்றமும் இருக்கு ஐயா.
இப்போ கன்னி ராசிக்காரர் வந்து தனியா தொழில் பண்ணலாமா, கூட்டு தொழில் பண்ணலாமா, அல்லது வந்து கன்னி ராசிக்காரரை நம்பி யாராவது அந்த தொழில் பண்றவங்க யாராவது கன்னி ராசிக்காரர் கூட சேர்த்து தொழில் பண்ணலாமா?
இல்லைங்க ஐயா, இந்த டைம் வந்து கூட்டு தொழிலுக்கு பெரிய அளவுக்கு சிறப்பு இல்ல.
ம்
அவங்களுடைய சொந்த ஜாதகமும் நம்ம இப்ப வந்து கோச்சார பலன்கள் பேசுறோம். சொந்த ஜாதகத்துல அவங்களுக்கு ஒருவேளை பெரிய அளவுக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படிங்கிறது வேணா எடுக்கலாம்.
ம் ம்
அதை வந்து அவங்களுடைய நம்பிக்கைக்குரிய ஜோதிடர்களை வச்சு பார்த்துட்டு முடிவு பண்றது நல்லது.
ம்
சுய தொழில் ஆரம்பிக்கிறது, அவங்க ஓனா ஆரம்பிக்கிறதுக்கு வேணா தாராளமா முயற்சி பண்ணலாம். பார்ட்னர்ஷிப் போட்டு பண்றதை விட முயற்சி பண்ணலாம். வேலைக்கு போறவங்களுக்கு இது ரொம்ப சிறப்புங்க ஐயா.
ம்
இந்த ரெண்டு விஷயத்தை விடவே வேலைக்கு போறவங்களுக்கு இது சிறப்பு. அதுவும் குறிப்பா வெளிநாடு போய் நான் வேலை செய்ய போறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டுலதான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து நீங்க ராசிக்கு ஏழுல சனி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. அப்ப அவங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? நம்ம ஏதாவது ஏதாவது சொல்ல முடியுமா?
கண்டிப்பாங்க ஐயா. இந்த இடத்துல கன்னிராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முக்கியமா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆஹ் குடும்ப வாழ்க்கை நான் ஏற்கனவே உங்களுக்கு இதுல பதிவுல சொல்லியிருப்பேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்றேன். சனிச்சந்திரன் பார்வை இருக்கிறதுனால வேலைக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அந்த தெய்வ வழிபாடுகள் பண்றோம், இதெல்லாம் இருந்தாலும் கூட ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் குடும்பத்துக்கும் கொடுக்கணும். ஆஹ் மூ ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதை அப்படியே நம்ப கூடாது. வாழ்க்கை துணை ரெண்டு பேரும் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறது சிறப்பு. இவங்க வந்து ஒன்பதாம் இடத்த சனி பகவான் பார்க்கறதுனால நிறைய தொலைதூர பயணங்கள் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான இல்லாத அவங்களே ஏற்படுத்திக்கலாம். ஒரு சுற்றுலாவை அவங்களே ஏற்படுத்திக்கிறது, இல்ல அவங்களுக்கான டைம் அந்த ஸ்பேஸ் எங்க இருந்தா நம்ம சந்தோஷமா பேச முடியுங்கிறத கணவன் மனைவியா ஏற்படுத்திக்கிட்டு எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் பேச்சு பேச்சுவார்த்தையில கோபப்படாம நிம்ம இந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவசரப்பட்டு அவசரப்பட்டு கோவத்துல ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அந்த மட்டும் தவிர்த்துட்டு பேச்சுவார்த்தை மூலியமா பேசி சுமூகமா தீர்த்துக்கலாம் ஐயா.
அழகு. இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து நம்ம சொல்றோம் பொதுவாக அந்த தொழிலதிபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, சிறு தொழிலதிபர்கள் பெரிய தொழிலதிபர்கள் இருப்பாங்க.
ம். ஆமா,
அந்த கன்னி ராசிக்காரருக்காக தொழில் சம்ம தொழிலதிபர்களுடைய சூழ்நிலை எல்லாம் எப்படி இருக்கு இப்போ?
கொஞ்சம் அதிக முயற்சி செய்யக்கூடிய
இந்த விசுவாச வருஷம் வந்து எப்படி இருக்கும்? தொழில் பெரிய நிறுவனம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் எப்படி இருக்கும்?
ஆஹ் வேலைகளை புதுதா வேலைக்கு ஆள்கள் எடுக்கக்கூடிய காலகட்டம்லாம் உருவாகும்.
ம் ம்
புதுசா அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க, வேலையை விரிவுபடுத்தணும்னு முயற்சி பண்ணுவாங்க, நிறைய புதுசா உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகளை உற்பத்தி தொழில இருக்கவங்களுக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் வரும் ஐயா.
ம்
ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்க விரிவுபடுத்துறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் எடுப்பாங்க.
ம்
கடின உழைப்பு மற்றும் முயற்சி இந்த ரெண்டுமே இவங்களுக்கு வெற்றியை தரும்.
வெற்றி தரும்.
கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
சொல்லுங்க ஐயா.
ஒரே கேள்வி, வெளிநாட்டு பிரயாணத்துக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? கன்னிராசிக்காரர் வெளிநாடு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஒருத்தர் நமக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. அது குறிப்பிடும்படி நம்ம கிட்ட ஒருத்தர் இருக்காரு, வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறாரு.
கண்
தனியா போலாமா, கூட்டு சேர்ந்து போலாமா, எப்படி போனா அவருக்கு நல்லா இருக்கும்?
கூட்டு சேர்ந்து போறதை விட தனியா போறது நல்லது.
ஆஹ்
தனி ஆனா வெளிநாட்டு வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும்.
வெளிநாட்டு வாய்ப்பு
வெளிநாட்டு வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். இது வரைக்கும் முயற்சி பண்ணி தடங்கள் இருந்தவங்களுக்கு கூட இனிமே வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும்.
ம்
இது நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா நடக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா நம்ம சனி சந்திரனுடைய பார்வை சனி மேல விழுகிறது, சனி மேல சனியுடைய பார்வை சந்திரன் மேல விழுகிறதுனால கொஞ்சம் மெதுவா நடக்குமே தவிர கட்டாயமா நடக்கும். அதனால முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வெளிநாடு படிக்க போறதா இருந்தாலும் சரி, உயர்கல்வியில அந்த தடைகள் விலகிறதா இருந்தாலும் சரி, அல்லது வேலைக்காக வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் சரி, கொஞ்சம் முயற்சி பண்ணி காத்திருக்கும் போது கட்டாயமா அவங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது சிறப்பா அமையும் ஐயா.
ரொம்ப சந்தோஷம். இந்த பொதுவா வந்து rajanilai tv நேயர்களுக்காக kannirasiக்காக ஒரு பொதுவா ஒரு பலன் சொல்லுங்க. மொத்தமா ஒரு சாராம்சம், எந்த வருஷம் எப்படி இருக்கும் ஒரு வரியா சிம்பிளா சொல்லுங்களேன்.
ஆஹ் kannirasiயை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எல்லா வகையிலும் மாற்றம் மாற்றங்கள் முன்னேற்றத்தை தரும்.
மாற்றங்கள் முன்னேற்றம் தரும்.
மான மாற்றங்கள் முன்னேற்றத்தை தரும்.
ம் ரொம்ப சிறப்பு. இவ்வளவு நேரம் வந்து வாசகர்களுடைய கேள்விகள் கொடுத்தாங்க, அதுக்கு பதில் சொன்னீங்க. நீங்களும் தெளிவா பதில் சொன்னீங்க. உங்களுக்கு rajanilai tv சார்பில் வந்து நன்றியும் வணக்கத்தை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதே போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய எனக்கு பேச வாய்ப்பளித்த மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், உயர்திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய rajanilai tv வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆஹ் நேயர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றிகள். நன்றி, நன்றி.
வணக்கம்மா.